உங்களுடைய குழந்தைகளை தயவு செய்து don't compare your children with others. உங்களுடைய குழந்தைகளை மற்ற குழந்தைகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பேசாதீர்கள். உங்கள் குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதை படிக்க வையுங்கள். 10 வருடங்கள் கழித்து எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. இவர்கள் இப்படித்தான் வர வேண்டும் என்று அப்படித்தான் வர வேண்டும் என்று சொல்லி யாரையும் வற்புறுத்தாதீர்கள். எந்த மாணவனையும் எந்த மாணவியையும் வற்புறுத்தி படிக்க சொல்லாதீர்கள். அவர்களாக படிக்கட்டும், அவர்களாக படித்து வரட்டும். நாளை வரலாறு அவர்களுக்காக காத்து கிடக்கிறது. வரலாற்று புத்தகங்கள் அவர்களுக்காக திறந்து கிடக்கிறது. பக்கங்கள் எல்லாம் புரட்டி பார்த்தால் தெரியும் எப்படிப்பட்டு வந்தார்கள், எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்று சொல்லும்போது நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை விதைக்கிற களங்களாகத்தான் இந்த விழாக்கள் மாற வேண்டும். ஆகவே மாணவர்களாய் உங்களால் நிச்சயமாக முடியும். அந்த முடியும் என்ற நம்பிக்கை வளர்க்கிற களம்தான் இந்த பள்ளி. மிக அருமையான இந்த பள்ளி விழாவிலே கலந்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை நான் உங்களுடைய தலைவருக்கும் செயலாளருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட திரண்ட ஒரு கூட்டத்தில் பேசுவதற்கு ஒரு கிடைத்த வாய்ப்பை எண்ணி நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு மிக பொறுமையாக இருந்து கேட்கிற ஒரு பெற்றோர் சமுதாயத்தை இன்றைக்கு நான் பார்க்கிறேன். அதற்காக மீண்டும் ஒருமுறை உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் பரிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் தனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கும் குளிருள்ள நீரில் இனியன என்பேன், எனினும் தமிழை என் உயிர் என்பேன். நீலச்சுருமணி வானம் அங்கே நிறைய குளிர்வு நிலவாம், காலை பருதி உதயம் அங்கே கடல் மேலெல்லாம் ஒளியாம், மாலை சுடரில் முழு நல மலைகளின் இன்ப காட்சி மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தை எழுத தரமோ? சென்னல் மாற்றிய சோறும் பசினை தேக்கிய கரியின் வகையும் தன்னிக தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நான் மதுரஞ்சி கிழங்கும் காணில் நாவல் இனத்திடம் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா, உன் உடலை வளர்ப்பன தமிழா, எனினும் எனினும் உன் உயிரை வளர்ப்பது தமிழே, உன் உணர்வை வளர்ப்பது தமிழே தமிழே என்று தமிழ் தாயின் பொற்பாதங்களில் சிரம் சாய்த்து கரம் கூப்பி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பனிமழை பொழியும் இந்த அற்புத வேளையிலே சொல்மழை பொழிந்து மடை திறந்த வெள்ளம் போல் நம்மை எல்லாம் ஒரு அற்புதமான நிகழ்வுக்கு ஆளாக்கிய ஐயா அவர்கள் மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய தமிழ்தாய் வாழ்த்தின் விளக்கத்தினை அற்புதமாய் நவிழ்ந்தார்கள். விவேகானந்தரின் சிறப்புகளையும் பெருமைகளையோடும் பட்டுக்கோட்டையாரின் பாடல் வரிகளே நம்முடைய சமுதாயத்தின் ஏற்றத்திற்கு உதவும் என்று சொல்லி அவ்வகையில் ஆசிரிய பெருமக்களுடைய பெருமைகளையும் பெற்றோர்களுடைய அருமைகளையும் எமது மாணவர்கள் உணர்ந்து கொள்ளுகின்ற விதமாக தமிழின் பெருமையோடு உணர்த்தி சென்றிருக்கின்ற நமது சிறப்பு விருந்தினர் திருமிகு ஏ பாரி ஐபிஎஸ் ஐயா அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகள். தற்பொழுது ஒரு சிறு நிகழ்வு. நமது விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சிவகிரி ஆர்யா கிளினிக்கினுடைய தலைவர் ஐயா திரு டாக்டர் லோகேஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்திட நம்முடைய சென்மின் காலேஜினுடைய முதல்வர் திருமிகு ஐயா பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி. அவருக்கு ஒரு நினைவு பரிசினை வழங்கிட நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றிகள். முத்தூர் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நமது வெள்ளகோவில் ஜி போட்டோகிராஃபி சேர்ந்த நம்முடைய அண்ணன் அவர்கள் நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை தற்போது உடனடியாக படம் பிடித்து அதனை அழகிய ஒரு வடிவத்தோடு நினைவு பரிசாக அளிக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது பாராட்டுக்களும் நன்றிகளும். நன்றிகள் ஐயா. நமது முத்தூர் விவேகானந்தா வித்யாலய மேல்நிலைப்பள்ளி கடந்த 25 ஆண்டுகளாக பல்வேறு மகத்தான சாதனைகளை கல்வியிலே புரிந்து வருவதோடு இப்பொழுது பல பெருமைகளையும் தன்னகத்தே தாங்கி இருக்கின்றது. அவ்வகையில் நமது பள்ளியானது ஆண்டுதோறும் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் முதல் மதிப்பெண்ணை பெற்று பெரும் சாதனைகளை படைத்து உயரிய மருத்துவர்களையும் ஆசிரிய பெருமக்களையும் அதனோடு சேர்த்து பல்வேறு துறை வித்தகர்களையும் உருவாக்கி கொண்டு விளங்குகிறது. அந்த வகையில் அடிப்படையிலே அற்புதமான கல்வியினை நமது ஆசிரிய பெருமக்களும் நமது மேலாண்மையான நமது நிர்வாகமும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் 2022-23ஆம் ஆண்டுக்கான நமது மாநில அளவில் நடைபெற்ற மேல்நிலை பொதுத் தேர்வில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 587 மதிப்பெண்களை பெற்றிருக்கக்கூடிய MS Sugitha அவர்கள் பள்ளியில் முதலிடம் பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக பரிசளிக்க நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழோட ஃப்ரெண்டுங்க. தமிழோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருக்குதுங்க.
500 கொள்கின்றார். அவர் பெற்ற மதிப்பெண்கள் 600க்கு 587 மதிப்பெண்கள்.
எஸ் சிவபாரதி 600க்கு 586 மதிப்பெண்களை பெற்றுள்ளார். அவருக்காக அவர் ஈன்ற அம்மா பெற்றுக்கொள்கின்றார். எஸ் நிஷா 600க்கு 585 மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார். அவருக்கு பதிலாக அவரது அப்பா தற்பொழுது பரிசினை பெற்றுக் கொள்கின்றார். கடந்த ஆண்டு நடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே 500க்கு 498 மதிப்பெண்கள், மாநிலத்திலேயே இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கக்கூடிய நமது பள்ளியின் மாணவி எஸ் பூவிதா அவர்களுக்கு தற்பொழுது பரிசு வழங்கப்படுகின்றது. அதே இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கக்கூடிய 498 மதிப்பெண் பெற்றிருக்கக்கூடிய எம் ஜெயந்திகா அவர்களுக்கு தற்பொழுது பரிசு வழங்கப்படுகிறது. மாநிலத்தில் இரண்டாம் இடம் 498 எம் ஜெயந்திகா. மாநிலத்தில் மூன்றாம் இடம் பெற்றிருக்கக்கூடிய எஸ் பிரவீனாஸ்ரீ 497 மதிப்பெண்கள். எஸ் பிரவீனாஸ்ரீ 497 மதிப்பெண்களை பெற்று பரிசினை பெறுகிறார். அடுத்தபடியாக சி பாலசந்தியா அதே 497 மதிப்பெண்கள், மாநிலத்தில் மூன்றாம் இடம். இரண்டு 498 மதிப்பெண்களையும் இரண்டு 497 மதிப்பெண்களையும் பெற்று முறையே முதல் 2 மற்றும் மூன்றாம் இடங்களை மாநில அளவில் பெற்று நம் பள்ளி மகத்தான சாதனையை படைத்திருக்கிறது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக பள்ளியின் மூன்றாம் மதிப்பெண்ணை பெற்றிருக்கக்கூடிய டி ராகவர்தினி 496 மதிப்பெண்கள் 500க்கு பெற்று நமது பள்ளிக்கு பெருமையை தேடி தந்திருக்கின்றார். அம்மாணவிக்கு நம்முடைய பாராட்டுக்கள். நன்றி ஐயா. அடுத்தபடியாக நவா இன்டர்நேஷனல் ஸ்கூல் CBSE பள்ளியும் பல்வேறு சாதனைகளை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நாம் அடைந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் 500க்கு 482 மதிப்பெண்களை பெற்றிருக்கக்கூடிய RK Sowparani அவர்களுக்கு நமது திரு குப்புசாமி ஐயா அவர்கள் பரிசினை வழங்க வருகின்றார்கள். PR Dhanushree 480 மதிப்பெண்கள் 500க்கு பெற்றிருக்கின்றார், இரண்டாம் இடமாக. மூன்றாம் இடம் பெற்ற ஆர் கவிப்பிரியா 475 மதிப்பெண்கள் 500க்கு பெற்றிருக்கின்றார்.
நம் பள்ளியில் மெட்ரிக் தேர்வில் 500க்கு 496 மதிப்பெண்கள் பெற்றிருக்கக்கூடிய எஸ் சுபிதா அவர்களுக்கு திரு குப்புசாமி ஐயா அவர்கள் பரிசினை வழங்க உள்ளார்கள். டி இந்துஜா 500க்கு 495 மதிப்பெண்கள். பி பி அன்யா, பி பி அன்யா 500க்கு 491 மதிப்பெண்களை பெற்று சிறப்பு சேர்த்திருக்கின்றார். 491 மதிப்பெண்களை பெற்று ஜி நித்தின் அவர்கள் பரிசினை பெறுகின்றார்கள். இவர் தமிழ் திறனறி தேர்விலே இரண்டாம் இடம் பெற்று, நித்தின் ஒரு நிமிஷம், இவர் தமிழ் திறனறி தேர்விலே இரண்டாம் இடம் பெற்று மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார். அடுத்தபடியாக நவா இன்டர்நேஷனல் ஸ்கூல் சிபிஎஸ்இ பள்ளியினுடைய ஏ அனுனிதா, இவர் தற்போது நமது விவேகானந்தா பள்ளியில் படிக்கின்றார். 477 மதிப்பெண்கள், 500க்கு 477 மதிப்பெண்கள். 475 மதிப்பெண்களை பெற்ற எஸ் ஆசிமா சாகினி அவர்களுக்கு பதிலாக அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். 461 மதிப்பெண்களை பெற்று பி தேஜஸ்வி அவர்கள் சிறப்பு சேர்த்திருக்கின்றார்கள். எமது பள்ளியிலே மாணவர்கள் விளையாட்டுத் துறையிலேயும் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள் என்பதற்கு இப்பொழுது விளையாட்டுத்துறைக்கு பரிசளிக்கப்படுகிறது. ஐயா அவர்களுக்கு எமது நன்றிகள். அடுத்தபடியாக ஆர்கிடெக்ட் பழனிசாமி ஐயா அவர்கள் வருகிறார்.
Sports are not just about medals. They are about determination, discipline, and the will to push boundaries. Today, we celebrate the incredible achievements of our champions who have made us proud at various levels, international, state, and district. May I now call upon our honorable special invitee, Mr. Palaniswami, to honor our champions. We have our exceptional ball badminton players. I would like to call V. Kamal Sankar from grade 7B. Please put your hands together for V. Kamal Sankar from grade 7B. Following, D. Kavish from grade 8A. I'd like to call R. Subhashan from grade 8B. Following, S. Sabishan from grade 8B. I would like to call A. Ritesh from grade 8B. Following, M. Ruben Genova from grade 8C.
I would like to call S.K. Dharanidharan from grade 9B1. Following, G.S. Gaurish from grade 9B1. Following, G. Yashwant from grade 9B2. I now thank Mr. Palanisamy for honoring our champions. I humbly request our guest of honor, Mrs. Anushya, to give away the prizes for our achievers. Proudly presenting our Silambam champion, S. Nithilan of class 12C2. He has got selected in the state level. Now it is the time for Nava International. Let's honor the yoga champions who represented our nation at the international stage. Competing in the International Yoga Championship held in Thailand, they showcased extraordinary skill, focus and grace. Proudly presenting Nava International champions, A.S. Mithun from grade 7. Following, A.S. Navya from grade 4. Another ball badminton champion, Y.S. Adiran from grade 5. Congratulations to all the achievers and big thanks to everyone for honoring them. Thank you so much, ma'am. Gratitude is the fairest blossom which springs from the soul. With great respect and admiration, I invite our esteemed Executive Director, Mr. Ashok Kumar, guiding light of our institution, to deliver the vote of thanks. Please welcome him with a big round of applause.
A very warm and wonderful evening to the most respected chief guest, esteemed guest of honor, respected correspondent and secretary, honorable dignitaries gracing the dais, valued teaching faculty, committed supported staff, and beloved my dear students. It is indeed